எல்லாம் பர்ஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு செயலை தொடங்குவேன்னு சொன்னா நீங்க எந்த செயலையும் தொடங்கவே மாட்டீங்க. பர்ஃபெக்ஷனுங்கிற வார்த்தை இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. விமர்சனங்களை கண்டு பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு கைத்தேர்ந்த பிரபல ஓவியன் என்ன பண்ணான் தெரியுமா? தான் வரைஞ்ச ஓவியத்தை மார்க்கெட் போற வழியில வச்சுட்டான். அதுக்கு கீழே இந்த ஓவியத்துல எந்த இடத்துல குறை இருக்கிறதா உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல நீங்க ஒரு புள்ளி வைக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டான். மறுநாள் வந்து பார்த்தா அந்த ஓவியம் ஃபுல்லாவே புள்ளியாதான் இருந்தது. ஓவியமே கண்ணுக்கு தெரியலன்னா பாருங்களேன். இதுல இருந்து என்ன தெரியுது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறைபாடு கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா பாருங்க, அதே ஓவியத்தினுடைய இன்னொரு காப்பி ரொம்ப நல்ல விலைக்கு போச்சு. அவன் மட்டும் விமர்சனங்களுக்கு பயந்திருந்தா அந்த ஓவியத்தை நல்ல விலைக்கு வித்தே இருக்க முடியாது. எனக்கு பர்ஃபெக்டா கார் ஓட்ட தெரிஞ்சாதான் கார்ல ஏறி உட்கார்ந்து ஸ்டேரிங்கை திருப்புவேன்னு சொன்னா நீங்க கார் ஓட்டவே மாட்டீங்க. எனக்கு பர்ஃபெக்டா நீச்சல் தெரிஞ்சாதாக்கு அப்புறம் தான் நான் தண்ணியில குதிப்பேன்னு சொன்னா நீங்க நீந்தவே மாட்டீங்க. முதல்ல எல்போர்டா இருக்கிறது தப்பே இல்லை. எல்லோருமே முதல்ல அமைச்சூரா இருந்து தான் ப்ரொஃபஷனல் ஆகி இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? ஆரம்ப கட்டத்திலேயே யாரும் எக்ஸ்பர்ட் ஆக முடியாது, இருக்கவும் முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க. இப்போ ஓடுற சைக்கிளுடைய ஆரம்ப கட்டம் என்ன தெரியுமா? ஒரு கட்டையில ரெண்டு சக்கரத்தை இணைச்சி பூமியில ஒரு காலை தட்டி தட்டி ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பெடல், அதுக்கும் அப்புறம் தான் சங்கிலியோட சக்கரத்தை இணைச்சாங்க. இப்படி ஒரு சாதாரண சைக்கிளே முழுமை பெறுவதற்கு முன்னாடி எத்தனை வடிவம் எடுத்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே ஆரம்பத்துல பர்ஃபெக்ட் இல்லைங்க. ஆரம்பத்துல பர்ஃபெக்டா சிருஷ்டிக்கப்படல. விமானம் மட்டும் என்ன, ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச போது எந்த வடிவத்துல இருந்தது, எந்த லட்சணத்துல இருந்தது, இப்ப இருக்கிற விமானம் எப்படி இருக்கு? ஆரம்பத்திலேயே பர்ஃபெக்டா அமைஞ்சிடணும்னு சொன்னா யாருமே எந்த முயற்சியும் எடுக்கவே முடியாது, எதையும் சாதிக்க முடியாது. ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடிப்புகளின் ஆரம்ப கட்ட தோற்றம் அமைச்சூர் வடிவத்துல தான் இருந்தது. பிறகு மெல்ல மெல்ல சீர்திருத்தப்பட்டு மெருகேற்றப்பட்டு இப்போதைய புது வடிவத்தை அடைஞ்சிருக்கு. என்ன விமர்சனம் பண்ணுவாங்களோ, என்ன கமெண்ட் அடிப்பாங்களோங்கிற கவலை மட்டும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தைரியமா செய்யுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஆரம்பிச்சிடுங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கிருந்தே செயல்படுங்க. போக போக அனுபவம் தானா வரும். உங்களுக்கு வேண்டிய உபகரணங்கள் உங்க கைக்கு தேடி வந்து சேரும். வாய்ப்பு உங்கள் வாசல் கதவை வந்து தட்டும். அதை விட்டுட்டு செய்யலாமா வேணாமான்னு தயங்கி தயங்கி உட்கார்ந்திருந்தா உங்க நிகழ்காலத்தை நீங்க இழந்துடுவீங்க. கடந்து போன ஒரு வினாடிய, ஒரு க்ஷணத்தை உங்களால திரும்ப வாங்கவே முடியாது. உங்க வாய்ப்புகள் அது தேடி வரும்போது நழுவ விட்டுடாதீங்க. துணிந்தவனுக்கு தான் வெற்றி, தயங்கி நின்னா தோல்விதான். அதை தீர்க்கமா புரிஞ்சுக்கங்க.
நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போனா ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டே இருக்கும். எப்ப அலை ஓயிறது, எப்ப தலை முழுகிறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க எடுத்து வைக்கிற முதல் அடியில தான் உங்க பயணத்தினுடைய வெற்றியே அடங்கியிருக்கு. நீங்க ஏறுகிற முதல் படியின் தொடர்ச்சி தான் உங்களை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு போகும். இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ரைட் now செயல்படுங்க. உங்க வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. ஜெயம் ஜெயம் ஜெயம்தான்.